ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியில வந்து அந்த குடும்பமே ஆட்டம் கண்டுருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு விஷயங்கள் வந்து நடக்க இருக்கு கம்மிங் எபிசோட்ல. என்னன்னு பாத்தீங்க அப்படின்னா, மல்லியோட ஃபேமிலி, அதாவது வந்துட்டு malli vijay எல்லாருமே வந்துட்டு அந்த கிராமத்து ஆட்கள் வ- வர வைப்பாங்க. அங்க வந்து ஒரு பெரிய பஞ்சாயத்து நடக்கும். ஸோ அதில் ஏதோ ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அது மூலியமா விஜய்க்கும் மல்லிக்கும் வந்துட்டு கல்யாணம் நடக்கும் அப்படின்னு தான் நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஆனா வந்து கண்டிப்பா அப்படி நடக்கவும் சான்ஸ் இல்லை. இனி இடி மேல இடி விழுகிற மாதிரி தான் வந்து மல்லி வாழ்க்கையில நடக்க போகுது அப்படின்னு தான் வந்து எதிர்பாராத உண்மை அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, அந்த மாதிரி தான் ப்ரோமோஸும் காமிச்சிட்டு இருக்காங்க. அதாவது பாபுவோட கிராமத்து ஆட்கள் எல்லாம் வந்துட்டு பாபு கிட்ட இது வரைக்கும் பேச முடியாத வார்த்தைகள் எல்லாமே கொட்டி தித்துட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன நீ எல்லாம் ஒரு மனுஷனா, நீ என்ன சாப்பிடுற, நீ வந்து கோயில்ல வந்து உட்கார்ந்துட்டு இருந்தியே, இந்த விஷயங்கள் ஏதாவது கொஞ்சமாவது சொன்னியா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து கிராமத்து ஆட்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க பாபுவை பார்த்து அப்படின்னு சொல்லலாம். என்ன சொல்றீங்க அண்ணா, நீங்க இத்தனை நாள் வரைக்குமே இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் என்கிட்ட பேசினதே கிடையாது, டிஃப்ரெண்டா பேசுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு பாபு கேக்குறாரு. அப்பதான் தெரிய வருது, நீ ஏதோ அவங்க உங்க பொ- உங்க தங்கச்சி வந்துட்டு ஊர்ல சென்னையில வந்துட்டு ஒரு நல்ல வேலையில இருக்கா, கௌரவமான வே- வேலையில இருக்கா அப்படின்னு தானே என்கிட்ட சொன்ன. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு பணக்கார பையனுக்கு வந்து வப்பாட்டியா இருக்காள அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவர் வந்து ரொம்பவே கேவலமா பேசுறாங்க மல்லி அப்படின்னு சொல்லலாம். ஸோ அது மட்டும் பேசுறது மட்டும் இல்லாம நமக்கு தெரிஞ்சபடி வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஊர்லயே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஊரை விட்டே காலி பண்ண வச்சிடுறாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா அந்த மாதிரி தான் வந்துட்டு ப்ரோமோஸ் வந்து காமிச்சிருக்காங்க. கூடி சீக்கிரமே அவங்க ஊர்ல, அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னா கம்மிங் எபிசோட்ல அவங்க ஊரை விட்டு காலி பண்ணவே வச்சிருவாங்க. அதாவது மல்லி மல்லியோட அண்ணா அண்ணி அந்தேன்னு அவங்க தங்கி தங்கச்சி த தம்பி எல்லாருமே ஊரை விட்டு அனுப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் மல்லியோட நிலைமை தான் என்ன, அவங்க என்னதான் பண்ண போறாங்க, இவங்க என்ன பண்ண போறாங்க, மல்லி திரும்ப வந்து அவங்க அண்ணா கூட சேருவாங்களா, இல்ல வந்து அவங்கள வந்து காப்பாத்த போவாங்களா, இல்ல அப்படியெல்லாம் இல்லைன்னு சொல்லி அவங்க ப்ரூவ் பண்ண போறாங்களா அப்படிங்கிறது தான் வந்து கம்மிங் எபிசோட்ஸ்ல ரொம்பவே விறுவிறுப்பா காமிக்க இருக்காங்க. என்னதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இல்ல நீங்க உங்க மனசுல என்ன நடக்கும் நீங்க நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இன்னொரு மல்லி சீரியல் அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.